முஸ்லிம்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு விருப்பப்பட்டு quran கொடுக்குறீங்க, மாஷா அல்லாஹ். ஜோசப், கோபி, கண்ணன், கிருஷ்ணன் இந்த மாதிரி சகோதரர்களுக்கு இவ்வளோ பெரிய புத்தகம் நீங்கள் கொடுக்கும்போது சில சமயம் படிக்காமலே அதை வந்து எடுத்து ஷோகேஷில் வச்சிருவாங்க. இந்த வீடியோவில் quran எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு 1 மினிட்ல சொல்லித்தரேன். இதுக்கப்புறம் இது சொல்லி கொடுத்து உங்கள் நண்பர்கள்கிட்ட கொடுங்க. குரானை திறந்த உடனே நேராக 8வது பக்கத்துக்கு போயிருங்க. வாழ்த்துறை பதிப்புரையை ஸ்கிப் பண்ணிக்கலாம். quran டு quran பக்கங்கள் நம்பர் மாறலாம். ஆனால் ப்ரொசீஜர் இதுதாங்க. திருக்குரான் இறை வேதத்துக்கான சான்று. ஒரு வாகனம் நம்மது, நிலம் நம்மதுங்கிறதுக்கான ஆதாரம் இருக்கு. அதே மாதிரி வானம் பூமி படைத்த இறைவனால் அருளப்பட்ட வேதங்கிறதுக்கான ஆதாரம் இதில் இருக்கு. அப்படியே 15வது பக்கத்துக்கு போனீங்கன்னா திருக்குரான் அணுகுமுறை இருக்கு. அதாவது ஒரு கடையில் போய் பொருள் வாங்கினா கேட்லாக்னு கொடுப்பாங்க இல்லையா, அதே மாதிரி குரானுக்கான கேட்லாக் தான் இது. இந்த கேட்லாக்ல நபியே நீர் கூறுவீராக நபியை அட்ரஸ் பண்ணி சொல்லக்கூடிய வசனங்கள், மனிதர்களே அப்படின்னு நேரடியாக பேசக்கூடிய வசனங்கள், நம்பிக்கையாளர்களுக்கு இதுல சில கட்டளைகள் இருக்கு. வேதக்காரங்களை அழைத்து சில செய்திகள் சொல்லுது. 23வது பக்கத்துல இதெல்லாம் படைச்சவன் ஒருவன் சொல்லிட்டு பல மொழிகள்ல கூறக்கூடிய வார்த்தைகள் இதுல போட்டிருக்கோம். தமிழ்ல கடவுள், ஹிந்தில பகவான், தெலுங்குல தேவுடா, இங்கிலீஷ்ல காட், அதே தான் அரபில அல்லாஹ். It is just a translation. ஃபைனலாக 24வது பக்கத்தில் 114 அத்தியாயங்களுடைய அட்டவணை பேஜ் நம்பரோட இதில் மென்ஷன் பண்ணியிருக்கும். இதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் அத்தியாயம் சூரா அல் ஃபாத்தியாவுக்கு போயிடலாம். இதோடைய அர்த்தம் தோற்றுவாயின். இதில் 7 வசனங்கள் இருக்குது. இதில் படிச்சுட்டே வரும்போது 4வது வசனத்தில் 1ன்னு போட்டிருக்கும். இதோடைய கூடுதல் விளக்கம் கருத்துரையில் இருக்கும். குரானில் இடது பக்கத்தில் அதோடைய முன்னுரை இருக்கும். இதே மாதிரி தான் 114 அத்தியாயங்களும் இருக்கும்.
இந்த விஷயத்தை ஒரு நிமிஷத்துக்குள்ளே சொல்லணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். ஆனால் ஒரு நிமிஷத்துக்குள்ளே எங்களால் முடிக்க முடியல. எங்களோட நோக்கம் ஒரு நிமிஷத்துக்குள்ளே சொல்லணுன்றது கிடையாது, உங்களுக்கு தெளிவாக இந்த விஷயத்தை சொல்லணுன்றது தான். ஷஃபீக் பாய் சொன்ன விஷயத்தில் மேற்கொண்டு நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இலவசமாக quran உங்கள் வீட்டுக்கே வரணும்னு நினச்சிங்கன்னா அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க.